ஓம் நமச்சிவாய. வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஜோதிடர் தருமராஜன். இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு எதை பற்றி என்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாத ராசி பலன்கள் வரிசையிலே காலபுருஷ தத்துவப்படி ஏழாவது ராசியான துலாம் ராசியை பற்றி இப்ப விரிவா பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடனா வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுவா துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதத்திற்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான பலன்கள் இருக்கு. அதாவது அதிர்ஷ்டங்கள் நிறைய நடக்க போகுது, அதாவது எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேற போகுது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். பொதுவா ராசிநாதன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மறைஞ்சு உச்சம் அடைகிறாரு. பொதுவா ஆறாம் இடத்துல மறைவு அப்படிங்கிற மாதிரி ஒரு நெகட்டிவ் விஷயங்கள் ஏற்பட்டாலும் ராசிநாதன் உச்சம் அடையிறது அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிறப்பான பலன்கள் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அப்படி இருக்கும் பொழுது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா ராசிநாதன் உச்சம் அடையும் போது ஒரு பேரு, புகழ், மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு உயரக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். காசு பணம் உயரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. அதாவது தனஸ்தானங்கள் உயரப்போகுது அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். அப்படி இருக்கும்போது குடும்பஸ்தானாதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறாப்ல. பொதுவா குடும்பஸ்தானாதிபதி செவ்வாய் பாக்கியஸ்தானத்துல இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா பொதுவா குருவுடைய பார்வை வந்து பாத்தீங்கன்னா குடும்பஸ்தானத்துல இரண்டாம் இடத்துல குருவுடைய பார்வை விழும்பொழுது தனஸ்தானங்கள் உயரப்போகுது, குடும்பஸ்தானம் உயரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கும். பேச்சில ஒரு மதிப்பு, மரியாதை, செல்வாக்கு உயரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கு. அதாவது குடும்பத்துல வந்து பாத்தீங்கன்னா சுப விரய செலவு நடக்கக்கூடிய சூழலோ இல்ல குடும்பத்துல ஒரு நபர் புதிய நபர் வருகை இது போல சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். மூன்றாம் அதிபதி குருவை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துல மறைவு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நெகட்டிவ் விஷயத்தை ஏற்படுத்தினாலும் செவ்வாயுடைய நேர் பார்வை மூன்றாம் இடத்தை பார்க்கறதால முயற்சிகள் வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. அதாவது வீடு கட்டுறதோ, இடம் வாங்குறதோ, இல்ல அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகமோ, அதாவது மண் சம்பந்தமான இரும்பு சம்பந்தமான முயற்சிகள் நீங்க செய்யும் பொழுது அது வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. சிறுதூர பயணங்கள் மூலமான ஆதாயங்கள் ஏற்படும். அதே போன்று சகோதரஸ்தானத்துல ஒரு சில வாக்குவாதங்களோ, ஒரு சில மனஸ்தாபங்களோ, ஒரு சில சண்டை சச்சரவு வர்றதுக்கோ வாய்ப்புகள் உருவாகும். அதனால சகோதரஸ்தானத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து கவனமா இருக்கிறது ரொம்ப நல்லது. நான்காம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாப்ல. நான்காம் இடத்துல சூரியன், புதன், குருவோடைய பார்வை அங்க படும்பொழுது வந்து பாத்தீங்கன்னா சுகபோக வாழ்க்கை அனைத்தும் சிறப்பா இருக்கும். ஏன்னா ராசிநாதன் உங்களுக்கு சுக்கிரன் உச்சம் அடைகிறாப்ல. நான்காம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா குருவோடைய பார்வை இருக்கும்போது வண்டி, வாகனம், அசையா சொத்துக்கள், வீடு கட்டக்கூடிய யோகமோ இல்ல புதியதாக தொழில் தொடங்கக்கூடிய யோகமோ இது போல விஷயங்கள் நிறைய வாய்ப்புகள் உருவாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடங்கள் தாமதம் குறைந்து நல்ல முறையில படிக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். அதிக மதிப்பெண்கள் பெறக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படும். இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா தாயாருக்கு இருந்து வந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் குறையும், மருத்துவ விரய செலவுகள் குறையும், நோய் நொடி குறையக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. ஐந்தாம் அதிபதி சனீஸ்வரரை பொறுத்த வரைக்கும் ஆட்சி வீட்டுல வலுவா இருக்கிறாப்ல.
மாதத்துடைய இறுதி பகுதியில வந்து பாத்தீங்கன்னா அதாவது பதினோராம் தேதிக்கு பிறகு புதன் ஐந்தாம் இடத்துக்கு வராரு. பதிமூன்றாம் தேதிக்கு பிறகு அங்க சூரியனும் அங்க வராப்ல. பொதுவா ஐந்தாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன், புதன், சனீஸ்வரர் இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு சில பித்ருதோஷ அமைப்பை ஏற்படுத்திட்டு இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அதாவது குலதெய்வத்துடைய அருள் ஆசீர்வாதத்துல ஒரு சில பின்னடைவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். குழந்தைகளுக்காக அதிகமா வீண் விரய செலவுகள் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதாவது இந்த மாதத்துல குழந்தைகளுக்காக அதிகமா விரய செலவுகள் ஏற்படுத்துறது, குழந்தைகளுக்காக ஓடி உழைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இந்த மாதத்துல உங்களுடைய பசங்க வந்து உங்க பேச்சை கேட்க முடியாத சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படுறது. காதலர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல ஒரு சில கசப்பான நிகழ்வுகள் வரக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இருந்தாலும் எவ்வளவு பெரிய பிரேக்கப் ஏற்பட்டாலும் ராசிநாதன் சுக்கிரன் அங்க உச்சம் அடைஞ்சு இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். காதலர்களை பொறுத்த வரைக்கும் அப்பப்ப வந்து பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடோ, சண்டை சச்சரவோ, பிரிவு நூலோ இது போல சூழ்நிலை ஏற்படதான் செய்யும். ஆனா இறுதி காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் ஒற்றுமையா செயல்படக்கூடிய சூழலோ இல்ல மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய சூழ்நிலையோ உங்களுக்கு ஏற்படும். ஆறாம் அதிபதி குருவை பொறுத்தவரையும் எட்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கிறாப்ல. ஆறாம் இடத்துல சுக்கிரன் ராகு சேர்க்கையில இருக்கிறாப்ல. அதாவது ஆறாம் அதிபதி புதனும் எட்டாம் அதிபதி சுக்கிரனும் வந்து பாத்தீங்கன்னா பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு நல்ல பரிவர்த்தனை யோகம் அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். இது ஒரு விபரீத ராஜயோக அமைப்பு அப்படின்னு கூட பொதுவா சொல்லலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்காரங்களுக்கு கடன், வம்பு, வழக்கு, பகை, நோய் நொடி இது போல விஷயங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஏழாம் அதிபதி செவ்வாயை பொறுத்த வரைக்கும் பாக்கியஸ்தானத்துல இருக்கிறாப்ல. அந்த பாக்கியஸ்தானத்துல செவ்வாய் இருக்கும்போது வந்து பாத்தீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமையான சிறப்பான நிகழ்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும். திருமணம் ஆகாத நபர்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். ஏற்கனவே திருமணம் நடந்த நபர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள ஒரு சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. கூட்டு தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் தொழில் நல்ல லாபங்கள், நல்ல அமோகமா செல்லக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு இருக்கு. நண்பர்கள் மூலமான ஆதாயங்கள், உறவினர்கள் மூலமான அதிர்ஷ்டங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் இந்த மாதத்துல உங்களுக்கு இருக்கு. எட்டாம் அதிபதி சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதத்துல திடீர் லாபம், திடீர் அதிர்ஷ்டம், பணப்புழக்கம் இது போல சூழ்நிலையும் ஏற்படும். எட்டுல குரு இருந்து குடும்பஸ்தானத்தை பாக்குறதால வந்து பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து சுப விரய செலவுகள் நடத்தக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதாவது உங்களுக்கு நிலுவையில ஏதாவது வர வேண்டிய அமௌண்ட் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி பண்ணும் போது வர வேண்டிய காசு இல்ல வர வேண்டிய தங்க நகைகள் ஏதாவது இருந்தால் கூட அது உங்களை தேடி வரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. ஒன்பதாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் நான்கு ஐந்தாம் பாவகத்துல இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா பூர்வீக சம்பந்தமான விஷயத்துல நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். ஏன்னா ஒன்பதாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் சூரியன் கூட சேர்ந்து இருக்கிறதால தந்தை வழி மூலமான ஆதாயம் சிறப்பான முறையில இருக்கு. அங்க குருவோடைய பார்வையில புதன் இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா புத்திரர்களா நல்ல நிலைமைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். தந்தை வர்க்கத்தால ஒரு பேரு புகழ் அடையக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. கல்லூரி படிப்பு மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல இருந்து வந்த தடைகள் குறைந்து படிப்புல நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். படிப்பை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காதல் வலையில் விழக்கூடிய சூழ்நிலை இந்த மாதம் அதிகமா இருக்கிறதால படிப்புல கொஞ்சம் கூடுதல் கவனத்தோட நீங்க செயல்படுறது ரொம்ப நல்லது. பத்தாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும் புதனும் நேர்பார்வையா பாக்குறதால வந்து பாத்தீங்கன்னா வேலை செய்யற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வேலைப்பளு அப்படிங்கிறது அதிகமாவே இருக்கும். அலைச்சல் அது போல விஷயங்கள் ஏற்படதான் செய்யும். அரசு பணியில் உள்ள நபர்களை பொறுத்த வரைக்கும் வேலைப்பளு இது போல விஷயங்கள் ஏற்பட்டாலும் மேல் அதிகாரிகளுடைய தொல்லையோ சக ஊழியர்களோடு இருந்து வந்த வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது குறையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். ஒரு சில நபர்களுக்கு சம்பள உயர்வோ பதவி உயர்வோ பிடிச்ச இடத்திற்கு இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். தொழில் செய்யக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் தொழில நல்ல லாபங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. லாபஸ்தானாதிபதி சூரியனை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துல இருக்கிறதால வந்து பாத்தீங்கன்னா லாப நோக்கோடு செயல்படக்கூடிய சூழ்நிலை ஆரம்ப காலகட்டத்துல இருக்கும். பிறகு ஐந்தாம் இடத்துல சூரியன் போகும்போது வந்து பாத்தீங்கன்னா அங்க சனீஸ்வரரும் சூரியனும் லாபஸ்தானத்தை பார்க்கறதால எவ்வளவு பெரிய லாபங்கள் வந்தாலும் அதை நீங்க செலவு செய்யக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கு. அதை வந்து சுப விரய செலவா நீங்க செய்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். வெளிநாடு செல்ல முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல கொஞ்சம் கூடுதல் முயற்சி பண்ணீங்கன்னா வெளிநாடு செல்லக்கூடிய யோகமும் இருக்கு. மறு திருமணத்திற்காக முயற்சி பண்ணக்கூடிய நபர்களை பொறுத்த வரைக்கும் மறு திருமணத்துக்கு முயற்சி பண்ணீங்கன்னா சிறப்பான முறையில நல்ல வரன் அமையக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கு. மூத்த சகோதரருக்கும் உங்களுக்கும் இருந்து வந்த வாக்குவாதங்கள் அப்படிங்கிறது குறையக்கூடிய சூழ்நிலையும் சிறப்பான முறையில இருக்கு. பன்னெண்டாம் அதிபதி புதனை பொறுத்த வரைக்கும் நான்காம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துல இருக்கிறாப்ல. செவ்வாயுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்துலையும் பார்க்கறாப்ல. குரு சுக்கிரன் பார்வையும் பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதால அயன சயன போகம் இது போல விஷயங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பான முறையில இருக்கும். ஒற்றுமையா செயல்படக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். அதாவது பிரிந்த கணவன் மனைவி கூட இந்த மாதத்துல மீண்டும் ஒண்ணு சேரக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கும். ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரன் செவ்வாய் பார்வைப்படும் பொழுது குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சந்தோஷமா செல்லக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும். மகிழ்ச்சியான முறையில செல்லக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பல நபர்களுக்கு புத்திர பாக்கியம் இல்லாத நபர்களுக்கு புத்திர பாக்கியம் உருவாக்கக்கூடிய சூழ்நிலையும் சிறப்பான முறையில அமைப்பு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி மாதத்திற்கு வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னு கேட்டீங்கன்னா துர்க்கை அம்மன் வழிபாடு பண்றது சிறப்பான பலன்களை அளிக்கும் என்று கூறி மீண்டும் அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய. வாழ்க வளமுடன்.